பிடிக்குமா பிடிக்காது? அவ்வளவுதாங்க.
பிடிக்கும். விஜய் பிடிக்கும்.
விஜய் பிடிக்கும். இந்த ஓட்டு போட வாய்ப்பு இருக்கா?
ம் இருக்குது.
எதுக்கு அந்த வட்டம் எல்லாரும் தாண்டி விஜய் ஓட்டு போடுறீங்க?
ஆ விஜய் நல்லா நடிக்கிறாரு.
ஆ,
அரசியலில் வந்து நல்லா பண்ணுவார் எல்லாருக்கும்ன்றது அந்த ஆ நம்பிக்கை இது.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. வீட்டுல ஓட்டு போட விடுவாங்களாக்கா இல்ல?
ஆ கண்டிப்பாக. அவங்க என்ன போடுறது, நானே போடுவேன் விஜய்.
அவ்வளவுதான். தலைவர் தளபதியோட
இதெல்லாம் வரவேற்க உள்ளது தான் விஜய் வர்றதெல்லாம். நம்ம
உங்களுக்கு என்னைக்காவது தோன்றிருக்கா, சார் பேசாம படத்தையே நடிச்சுக்கிறீங்களா, எதுக்கு தளபதி இதுக்கெல்லாம் வரணும்?
எல்லாரும் வரணும் தான். இப்போ விஜயகாந்த் வரணுன்னாங்க. அவர் வரப்போ மீம்ஸ் போட்டு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் போனதுக்கப்புறம் ஐயையோ அவர் வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னாங்க.
ஆ,
இப்போ விஜய்க்கு அந்த மாதிரி மீம்ஸ்லாம் வரதான் செய்யும். அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு அவருக்கு கொடுப்போம். வரவங்க புதுசாக வரவங்களுக்கு சான்ஸ் கொடுத்து பார்க்கணும்ல.
சான்ஸ் கொடுப்போம்.
ம்.
விஜய் வந்து வந்திருக்காரு, பொலிட்டிக்கல் என்ட்ரி கொடுத்துருக்காரு.
ஆமாம்.
அதை பத்தி பப்ளிக் வெயிட்ஸ் எடுத்துருக்கோம். அதை நீங்க நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா விஜயோட ஒரு அரசியல்?
அதாவது ஆக்சுவலாக இது அரசியலுங்கிறது ஒரு பெரிய இது. நம்ம ஒரு சாதாரண மனுஷனால் அதை நினச்சி பார்க்க முடியாது. அவர் is an is an influential person, ஒரு actor. Has ventured new இதில் போயிருக்காரு. அவரோட இம்பேக்ட் இருக்கும்.
ம்.
இல்ல இல்ல இப்போ வந்து ரொம்ப பேரே வந்து நம்ம விஜயகாந்தை வந்து இந்த மீடியா வந்து கலாய்ச்சி அவரை வந்து ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டு அதே மாதிரி விஜய் ஆக்கிடக்கூடாது, விஜய் விட்டுறக்கூடாதுங்கிறாங்க.
ஆமா.
எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல எனக்கு எனக்கு தெரிஞ்சு எனக்கு கேப்டன் மட்டும் தான் எப்பவுமே.
கேப்டன் மட்டும் தான். கேப்டனுக்கு அப்புறம்னா
இல்ல அப்புறம்லாம் கிடையாது. Only captain.
Captain Vijay அவரோட அரசியல் எப்படி சார்?
விஜய் இப்போ புதுசாக தான் வர்றாரு.
சரி,
அதான் நல்லது செய்வாருன்னு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் பொதுவாக இப்போ இருக்கிற கட்சி, அதாவது ஏடிஎம்கே டிஎம்கே, மக்களுக்கு நல்லது செய்கிறாங்க. இருந்தால் கூட இன்னும் நல்லது செய்யணும்னு வர்றாங்க. விஜய் கூட வர்றாரு. ஆனால் மக்கள் ஓரளவு ஆதரவு கொடுக்குறாங்க.
ஆனா சமாளிப்பாராங்க.
அது
திமுக அதிமுக போன்ற இவ்வளவு பெரிய கட்சிகள், பண முதலைகள், எவ்வளவோ நடிகர்களை எம்ஜிஆர் காலத்தோட்டே பாக்குறவங்க விஜய் அவ்வளவு சாதாரண விட்டுருவாங்களா?
ஆமாம், அது அனுபவம் இருக்கணுங்க.
அனுபவம் இருக்கும்.
பொதுவாக எம்ஜிஆர் அந்த காலத்துலலாம் நல்லா சினிமாவில் இருந்து வந்தவர் தான். இருந்தால் கூட அரசியல் நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. மக்கள் பார்த்து நல்லா தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால் அவர் மேலே நல்லா நான் ரொம்ப பேர் பாசமாக இருந்தாங்க. சினிமாவில் இருந்தாங்க, அரசியலில் இருந்தாங்க.
அடுத்த எம்ஜிஆரா தளபதி விஜய் வர்றாருன்னு சொல்றாங்க, எப்படி பாக்குறீங்க?
தளபதி விஜய் வர்றதுக்கு ஓரளவு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு பெரிய கட்சிங்க இருக்கார இருக்காங்க, ஏடிஎம்கே டிஎம்கே. அவங்க தாண்டி தான் அவங்க வரணும்.
எனக்கு ஆக்சுவலி வந்து விஜய்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி அவர் ஆக்டராகவும் வந்து ஒரு பெர்சனாகவும் நான் பா நேரடியாக பார்த்ததில்ல. நான் வந்து நான் நிறைய இந்த யூடியூப்ல வந்து போட்டிருந்தாங்க. அதனால வந்து எனக்கு ஒரு அவங்க மக்கள் மத்தியில் ஒரு ஒரு நல்ல ஈர்ப்பு, நல்லா ஈ நல்லா வந்து ஒரு ஒரு ஆக்டராகவோ அவரை ப்ரொஃபஷ்னலாகவோ இல்லை வந்து ஒரு நல்ல ஒரு மனுஷனாகவோ இருந்து நல்லா பண்ணியிருக்காங்க. வந்து நான் வந்து அதனால் எக்ஸ்பெக்டேஷன் வந்து எனக்கும் ஜாஸ்தியாக தான் இருக்குது. எல்லா நான் தேனி தேனி அதை ஸோ வந்து பா பார்க்கலாம்.
நீங்க எந்த ஊரு? தேனி.
எனக்கு வந்து அரசியல் வந்து எனக்கு இது எனக்கும் புதுசு வந்து நான் நான் இப்போ தான் இருபது ஆ ஹோப் இருக்குது வந்து.
ஆனா விஜய் மேல உங்களுக்கு ஒரு ஹோப் இருக்குல்ல?
ஏன்னா மக்கள் ச சப்போர்ட்டு சப்போர்ட் இருக்குது அவங்க.
உங்க ஃபீலிங் பாக்கெட் இருக்கு. இப்போ யங்ஸ்டர் மத்தியில பயங்கரமான ஒரு பயங்கரமான ரெஸ்பான்ஸ் இருக்கு தளபதி விஜயோட ஒரு அரசியல்ல. அது ஏதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதுக்குள்ளே இவங்க அதாவது மக்கள் அதாவது அது ஒரு இந்த ஆக்சுவலாக அது ஒரு போர்க்களம் மாதிரி. போர்க்களம் எப்படி யார் யாரோட வியூகம் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது.
ஆனா இப்பவுமே வந்து விஜய்க்கு பயங்கர எதிர்ப்பெல்லாம் இருக்கு. இந்த டிஎம்கே டிஎம்கே இதை தாக்கு பிடிக்க முடியுமா விஜய்?
அவர் அவர் இல்லை, அவர் தன்னம்பிக்கையோடு இருந்தால் இது பண்ணலாம். எதுக்கும் வந்து ஒரு த தனித்தன்மை வேணும். ஆனால் வந்து பல இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குல்ல, பல பல பேர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. அவர் அவரும் ஒரு ஹியூமன் தான்.
இப்போ தனியா நிக்க போறோங்கிறாரு. குறிப்பா வந்து யங்ஸ்டர்ஸ் ஓட்டெல்லாம் வந்து இது பண்ண போறேன் அப்படின்னு இருக்காரு. போராட்டங்கள்லாம் தொடங்கிட்டாங்க. எங்கெங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுறாங்களோ அங்க tvk உள்ள கட்சி தொண்டர்கள்லாம் நேரடியாக போய் அவங்களை சந்திச்சு ஆறுதல் சொல்ல தொடங்கி அந்த மாதிரி அந்த மாதிரி ஃபுல்லா களத்துல இறங்கி போராட தொடங்கிட்டாங்க.
போராட தொடங்கிட்டாங்க.
அடுத்து எம்ஜிஆரா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
எம்ஜிஆரோட சாரிஸ்மா வேற, இவரோட இது வேற. அது வந்து மக்கள் வந்து அறியாமை, அதை அறியாமைன்னு சொல்லக்கூடாது, அந்த நே அந்த நேரத்தில் இருந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மக்கள் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க.
அந்த படத்துல அந்த
இப்போ எல்லாருக்குமே பல இது வந்து பல பேரோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, மீடியா இருக்குது, மீடியா இருக்குது.
ஆனா மாற்றத்திற்கான ஒரு ஆளை மாற்றத்திற்கான ஒரு ஆளை தேடிக்கிட்டே இருக்காங்க. அவரா விஜய் இருக்க வாய்ப்பு இருக்கு.
அதாவது it's a tough question. அதாவது அது எனக்கு எனக்கு ஐடியா இல்லை.
இப்போ அவர் அரசியல் எப்படி பாக்குறீங்க? நேரடியா திமுக எதிர்க்காரு.
நம்ம இவங்களுக்கு தான் அகெயின்ஸ்ட், அவங்களாம் அகெயின்ஸ்ட்டும் கிடையாது. யார் வந்து நல்லா செஞ்சாலும் அதுதான் அப்படின்னு பார்த்தோம்.
சரி, ஆனா எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி எப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வராரு தளபதி விஜய்?
வாய்ப்பு கொடுத்தா தானே தெரியும் மாற்றம் என்ன பண்ணுறாங்க அதுன்ட்டு. எல்லாருக்கும் கொடுத்தாச்சு, அவங்களும் கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு.
இப்ப நீங்க வீட்டுல எல்லாம் என்ன சொல்லிருக்கீங்க? தளபதி ஓட்டு போட சொல்றீங்களா? ஓட்டு போடுவாங்களா?
நான் போடுவேன், மற்றவங்க அவங்கவுங்களோட இது
சரி, இல்ல வீட்டுல வீட்டுல வந்து இந்த மாதிரி தளபதி சரியான அரசியலை கொண்டு வருவாருன்னு ஏதாவது ஓட்டு போட சொல்லியோ?
சான்ஸ் கொடுங்கன்னு சொல்ல வேண்டியதுதான். இப்போ இப்போ வீட்டில் எல்லாருமே ரெட்டையில் எல்லாரும் தெரிஞ்சது ரெண்டு அஞ்சு அவ்வளோதான்.
சரி சரி,
ஒரு மாற்றத்தை கொடுப்போம், அவருக்கு என்ன சின்னம் கொடுக்குறாங்களோ அதான்.
இவங்க யாரு கூட கூட்டணி வச்சுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? கூட்டணி வச்சு
நான் வந்து காங்கிரஸ் தனியாக வந்தால் காங்கிரஸோட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்.
சரி சரி, என்ன என்ன காரணம் வந்து அவர் ராகுல் காந்தி ஏற்கனவே கூட்டிருந்தாரு, நீங்க வேற காங்கிரஸ்ங்கிறீங்க.
பிஜேபி மாற்றம் இருக்குங்கிறதுனால காங்கிரஸுக்குள்ளது பார்க்கணும்.
ம். ஆனா வந்து அண்ணாமலை வந்து ஒரு விஜய் வந்தா நாங்க கூட்டணிக்கு சேர்த்துக்கிறோம்னு இருக்காரு.
பிஜேபி நம்ம சைடு சொல்ல வேணும், டேரெக்டாக சொல்ல வேணாம். அது பிஜேபி எப்படியோ அதுக்கேற்ற
சரி, ஆனா காங்கிரஸ் வரணும். இந்த விசிக்கு அண்ணா கூட வந்து எப்படி இருக்கும்?
காங்கிரஸ் தனியாக சொல்கிறதுக்கு அதெல்லாம் எதுக்கு அந்த இது யார் கூட்டணி வந்தாலும்
இல்ல ஏற்கனவே வந்து அண்ணன் ஏற்கனவே அண்ணன் திருமாவளவன் அவர் நேராக கூப்பிட்டு இருந்தாரு, அவங்க வர முடியாம இருந்துச்சு. அங்க இருக்க ஆதவ் அர்ஜுன் வந்து தமிழக வெற்றி கழகத்துல இருக்காரு.
அது ஓகே இப்போ. பட் ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு இது சொல்கிறாங்களே, ஏதோ விகடன் அந்த இது போனதுக்கு இவர் வரலன்னு அந்த மாதிரிலாம் பேச்சு போயிட்டுருக்கு.
ஆமா ஆமா,
யார் வந்தால் என்ன, கூட்டணி சேர்ந்து ஒரு நல்ல இது நடத்தினா நல்லது தான்.
நல்லா ஆனா விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முதல்வர் அல்ல எதிர்கட்சி தலைவர்?
ம். இன்கேஸ் முதல்வர் வரணும் தேவையில்ல. விஜயகாந்த் எப்படி டாப்பாக இருக்கப்ப எதிர்க்கட்சி தலைவர் வந்தாரோ அது மாதிரி எதிர்க்கட்சி தலைவர் வந்தாலும் அக்செப்ட் பண்ணுறது தான். ம்.
சூப்பர்.
Thanks.
இப்ப சமாளிக்க முடியுமா டிஎம்கே? சமாளி முடியாதா?
முடியாது, அது முடியாது.
யாரோட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறீங்களா?
என்ன சார்?
யாரு கூட கூட்டணி வச்சுக்கிட்டா நல்லா இருக்குமா?
யார் விஜயா?
விஜய். ஆ
அதான் பொதுவாக இப்போ உள்ள கட்சிகள்லாம் கூட்டணி இருந்து தான் வர்றாங்க.
ஆ
கூட்டணி இல்லாமல் எந்த கட்சியும் வர முடியாது.
ஆனா விஜய் தனியா நிக்க போறதா சொல்லிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
அது இன்னும் ஆறு மாதம் ஒரு வருஷம் இருக்குது. அப்போ தெரியும் கூட்டணி வச்சுப்பாரா இல்லாட்டி தனியாக இருப்பாரான்னு.
தனியா இருப்பாரு. ஆனா நீங்க ஆமா
ஆனால் தனியாக இருந்தால் நல்லது தான். அவ்வளோ ஓட்டு இருக்குன்னு அவங்க நல்லா கண்டுபிடிப்பாங்க, மக்களுக்கு தெரியாது.
ஆ
இப்போ பொதுவாக சீமான் தனியாக தான் நிற்கிறாரு.
ஆ
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நின்று அவர் ஓட்டு தே இருக்குன்னு ஓரளவு காமிக்கிறாரு.
ஆ ம்
அந்த வகையில் பார்த்தா இவரும் தனியாக நின்று தான் ஓட்டு தெரிய வைக்கணும்.
ம்
மக்களுக்கு தெரிஞ்சால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சீமான் அவரோட அரசியலுக்கு
சீமான் நல்லா பேசுகிறாரு. அது அவரை பொதுவாக நான் எங்களுக்கு அவ்வளோ அது சீமான் பற்றி தெரியாது. சினிமாவில் தான் நாங்கள் பார்த்துருக்கோம். ஆ நல்லா தான் பேசுகிறாரு அவர் பொதுவாக.
சிஸ்டர், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க? விஜய்க்கு ஓட்டு போடணும்னு யாராவது சொல்றாங்களா இல்ல விஜயோட அரசியல் பத்தி என்ன
ஆ அ விஜய் எனக்கு அ ஆமா வந்து ஏன்னா வந்து இப்ப புதுசா வந் அ புதுசா வந்திருக்காரு. அப்புறம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவர் கூட. அ தெரியாதவருக்கு மேல வந்து நம்பிக்கை வராது நம்மளுக்கு ஃபர்ஸ்ட்டு. ஆ அப்ப ஏற்கனவே தெரிஞ்சவரு, ஏற்கனவே நல்லா நல்லா கவர் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து அத பார்ப்போம். அது வந்து நல்லா அ அவர் பண்ணுவாருன்னு எதிர்பார்க்குறேன். அதெல்லாம் வேற ஒண்ணும் இல்ல.
சொல்றாங்க?
ஆ ஓகே.
நான்.